Hi friends, I am Kousi. Welcome to my channel. Today என் சமையலில் இன்றைக்கி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கிறது wheel samosa. Tea time snacks, school விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. நல்லா மொறு மொறுன்னு ஸ்பைஸியாக காரமாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இந்த Wheel samosa ஸ்டஃபிங்க்கு நிறைய மசாலாஸ் யூஸ் பண்ணுவாங்க. நான் பீனட் வச்சு பண்ணியிருக்கேன். பூண்டு, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் கடாய் ஹீட் பண்ணிக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பச்சை வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு 5 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த மிளகாவோட கலர் மாறாமல் லேசாக அதை வறுத்து எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், அதே 1 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு. லேசாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக புகை வர ஆரம்பிக்கும் போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூட தோல் உரிக்காத 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த கடாய் ஹீட்லேயே இந்த பூண்டை ஒரு வாட்டி இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மசாலா எல்லாத்தையும் லேசாக ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை அரைக்கும் பொழுது தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது 1/4 கிலோ அளவு இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக பட்டரோ ரீஃபைண்ட் ஆயிலோ கூட சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் ஓமம். இதே மாதிரி வாசனைக்காக கசக்கி சேர்த்துக்கோங்க. அதே 1/2 டீஸ்பூன் கருஞ்சீரகம், 1/2 டீஸ்பூன் எள்ளு. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, இந்த மசாலா, நெய் இது எல்லாத்தையும் ஒத்தாப்பில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் பட்டரோ இல்லை டால்டாவோ சேர்த்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஹீட் பண்ணி லேசாக உருக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை கொஞ்சம் டைட்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் பிசையணும். மாவு கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் எண்ணெய் இழுக்காது, சமோசாஸும் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. எல்லா சமோசாவுக்கும் டேஸ்ட்டாக தரதே இந்த உருளைக்கிழங்கு தான். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 2 வேக வச்சுட்டு இதே மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதே மாதிரி ஃபோர்க்கை வச்சு ரொம்ப கட்டிகள் இல்லாமல் ஃபைனாக மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஆரம்பத்தில் வறுத்த மசாலாவை இதே மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். இதை இந்த உருளைக்கிழங்கோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒத்தாப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த வீல் சமோசாவுக்கு இந்த வேர்க்கடலை மசாலா தான். மசாலா இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை திரட்டி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாதி மாவில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மாவோ இல்லை ஆயிலோ அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மாவில் ஒரு பாதியை மட்டும் தீத்துறேன். ரொம்ப மொத்தம் இல்லாமல் நம்ம சப்பாத்திக்கு தீத்துற மாதிரியே கொஞ்சம் மெல்லிசாக தீத்துங்க. இப்போ நம்ம மாவை மெல்லிசாக தீத்தியாச்சு. நம்ம ரெடி பண்ண இந்த மசாலா ஃபில்லிங்கை இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சமோசாவை ஒட்டுறதுக்காக இந்த மாவோட கீழ் பக்கமும் மேல் பக்கமும் மட்டும் இந்த மசாலாவை வைக்காதீங்க. மீதி எல்லா இடத்துலையும் இந்த மசாலா இருக்கிற மாதிரியே மாவு ஃபுல்லுக்குமே இதை வச்சிடலாம். பாருங்க, இதே மாதிரி தான் இந்த சமோசாவை ஒட்டுறதுக்காக இந்த கீழ் பக்கமும் மேல் பக்கமும் மட்டும் விட்டுருக்கேன். இதில் இப்போ தண்ணி தடவிக்கிறேன். இந்த சமோசா ஓட்டுறதுக்கு தண்ணி தடவுனாலே போதும். இல்லை உங்களுக்கு பேஸ்ட்டு தான் வேணும்னா நீங்கள் பேஸ்ட்டு கூட ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை கீழேருந்து மேலே தண்ணி அப்ளை பண்ண இடத்துலேருந்து இதே மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. இதே மாதிரி ரோல் பண்ணும்பொழுது ரொம்ப லூஸாக இல்லாமல் கொஞ்சம் டைட்டாக அழுத்தின மாதிரியே ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மசாலா எண்ணெயில் வேகும் பொழுது பிரியாது. இதே மாதிரி கொஞ்சம் அழுத்தின மாதிரியே ரோல் பண்ணுங்கள். இப்போ இந்த கார்னரில் ஒட்டுறதுக்காக கொஞ்சம் அழுத்தி விட்டு நல்லா ஒட்டி விட்டுடுங்க. இப்போ இந்த மாவை 1 இன்ச்சு கேப்புக்கு கத்தியாலேயோ இல்லை இதே மாதிரி நூலாலேயோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாதி மாவு எடுத்து வச்சோம் இல்லையா, அதுலேயும் இப்போ செஞ்ச மாதிரியே இந்த சமோசாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவை கட் பண்ணும்பொழுது கத்திக்கு பதிலாக இதே மாதிரி நூலால் கட் பண்ணிங்கனாக்கா அதோட ஷேப் அப்படியே இருக்கும். இதே மாதிரி நூலை அடியில் விட்டு இழுத்திங்கனாக்கா அந்த மாவு கட் ஆகிடும். இப்போ நம்ம எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மினி சமோசாவை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த மாவை எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி உள்ளங்கையில் வச்சு இதே மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் இந்த மசாலா மாவுலேருந்து பிரிஞ்சு வெளியில் வராமல் இருக்கும். கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆயிலோட ஹீட் சீராக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இந்த சமோசாவை எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்கு கடாய் நிறையா ஆயில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சமோசா முழுகிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இந்த சமோசா ஒரு பக்கம் வெந்து கலர் மாறினதுக்கப்புறம் அதை திருப்பி விட்டு ரெண்டு சைடும் வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் வெந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் ஆயிலை ஃபில்டர் பண்ணி இந்த சமோசாவை வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதில் வேர்க்கடலை தூள் பண்ணி சேர்த்துருக்கோம். ஆயிலில் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கும். இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா ஸ்பைசியாகவும் இருக்கும் இந்த Wheel samosa. மாவை ரெடி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சுருந்தாலே போதும், கால் மணி நேரத்திலே செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Bye from Kousi. Thanks for வாட்சிங்.